பழமையான காலத்தில் அசுரர்கள் மிகுந்த கொடுமை செய்த காலம். மனிதர்கள், தேவர்கள் யாரும் அவர்களுக்கு எதிராக நிற்க முடியவில்லை. அந்த நேரத்தில்தான் ஒரு எதிர்ப்பு பலம், ஒரு சக்தி உருவானது. அசுரன் ரக்த பீஜன் என்றொருவன் இருந்தான். அவனை யாராவது குத்தினாலோ ரத்தம் சொட்டினாலோ அந்த ஒவ்வொரு ரத்தத்திலும் இருந்து இன்னொரு அசுரன் பிறந்து விடுவான். அவனை யாராலும் வெல்ல முடியவில்லை. அப்போது தேவர்கள் தவம் செய்து ஆதி பராசக்தியை அழைத்தார்கள். அம்மன் தனது கோப சக்தியை வெளிப்படுத்தினார். அந்த கோபத்திலிருந்து காளி அம்மன் தோன்றினார். அவள் கருமை நிறம், 10 கை மாலையாக மண்டை ஓடுகள், நெஞ்சில் கடும் தீ, கண்களில் ஜுவாலைகள்.
மாயக்காளி, கோரகாளி, வீரகாளி, சூரகாளி, வேதகாளி, சண்டி முண்ட மகாகாளி, பாதாள வேட்டகாளி, மயானத்து சுடலகாளி, ரத்தம் கேட்கும் மந்திரகாளி, அகிலமானு ராஜகாளியே.
அவள் பிறந்தது அதிருஷ்டத்திற்காக அல்ல, உலகை காப்பதற்காக. காளியம்மன் போர்க்களத்துக்கு வந்தபோது பூமி அசைந்தது. அவள் ரத்த பீஜனை வெட்டினால் அவன் ரத்தம் பொழிந்து இன்னும் 1000 அசுரர்கள் தோன்றினர். அதனால் காளி அம்மன் ஒரு பெரிய தீர்மானம் எடுத்தார். அவன் ரத்தம் தரையில் விழக்கூடாது. அவள் இரத்த பீஜனை குத்தியதும் விழும் ரத்தத்தை தன் நாவால் லேசாக குடித்தாள். ரத்தம் தரையை தொடாமலேயே குடித்ததால் புதிய அசுரர்கள் உருவாகவில்லை. இப்படி மிக கொடிய போராட்டத்துக்குப் பிறகு இரத்த பீஜன் இறந்துவிட்டான். உலகம் மீண்டது. போர் முடிந்ததும் கூட அம்மன் அமைதியாகவில்லை. அவளுடைய சக்தி இன்னும் கொடிய ஜுவாலையாய் எரிந்தது. அவள் யாரையும் பார்த்தால் அழித்து விடுவாள். அப்போது சிவபெருமான் அவளுடைய கோபத்தை நிறுத்த வந்தார். அவர் அமைதியாக தரையில் படுத்தார். காளி அம்மன் சிவனை மேல் கால் வைத்தவுடன் அவளுக்கு உணர்வு வந்தது. நான் என் இறைவனை தொடர்ந்து விட்டேன். அவள் நாணத்தால் நாக்கை வெளியில் நீட்டிக்கொண்டாள். அப்போதே அவள் உக்ர ரூபம் மெதுவாக கருணை ரூபமாக மாறியது. காளி அம்மன் என்பது கோபத்தின் சக்தி அல்ல, நியாயத்திற்காக எழும் சக்தி. அவள் அழிக்க பிறந்த சக்தி, ஆனால் பாதுகாக்கவும் பிறந்த சக்தி. அவள் நமக்கு சொல்லும் ஒரு செய்தி: அநியாயம் நடந்தால் சும்மா இருக்காதே, உன்னுள் இருக்கும் காளியை எழுப்பு.
கபால மாலைகள் கழுத்தில் உருள, கண்களை பார்த்தால எவனும் மிரள, அகால வேளையில் வேட்டைக்கு வரான அதிரி புதிரியாச்சு. அவளை போலவே எதிரி நொறுங்க, அங்கமும் இங்கமும் உடல்கள் சிதற, எப்பவும் எங்கமும் காணாத ராட்சசி எதிரினில் வந்தாச்சு. சித்திர வெயிலும் கலங்கி போகும், செவக்கும் இவ கண்ண பார்த்து அத்தனை திசையும் அதிர்ந்து போகும். அடடா இவ வேகம் பார்த்து உதிர நதிகள் ஓட ஓட உடல இவ கிழிக்க போற உலகம் காணா பயங்கரத்தை காட்ட போறா. சூற காத்த போல வராடா, சொடுக்கு போட்டு அடிக்க வராடா.